இன்றைக்கி Kayal Samayal tips பகுதியில் நம்ம பார்க்க போகிறது பசங்களோட ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற ஷூ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஒரு தூசி அழுக்கு. வருஷத்துக்கு 3-4 வாட்டியாவது அந்த ஷூவை கிழிச்சிட்டு வருவாங்க, மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கணும். இந்த ஷூ வாங்கி 2 மாதம்தான் ஆகுது அப்படின்னா யாராவது நம்புவீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு மோசம் பண்ணிட்டு வராங்க. ஸ்கூலில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் நம்மளும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எங்கள் வீட்டில் மட்டும் கிடையாது, எல்லார் வீட்லேயும் இதே பிரச்சனை தான். ஸ்போர்ட்ஸ் டேவோ அல்லது ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் நடந்துட்டு வந்தால் அந்த ஷூவை பார்க்குறதுக்கே அவ்வளோ கன்றாவியாக இருக்கும். ஸோ அதை நம்ம இன்றைக்கி எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அந்த தூசியை ஃபுல்லாக மேலே உள்ளதை நார்மல் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு மேஜிக் எரேசர் நம்ம ஏற்கனவே அதை யூஸ் பண்ணுறது எப்படின்றத பார்த்துருக்கோம். அதை லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சா போதும், அதில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்துடும். ஸோ இவ்வளோ கிழிஞ்ச ஷூவை நீங்கள் பசங்களுக்கு போட்டு விட்றீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இப்போ வருஷத்துக்கு 3-4 ஷூவாவது வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த முறை அவளே வந்து சொன்னால், இல்லைம்மா பரவாயில்லை, இப்போ தானே வாங்கியிருக்கோம், கொஞ்ச நாள் கழிச்சே நான் மாற்றிக்கிறேன் அப்படின்ட்டா. இன்னும் 1 or 2 months தான் இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த ஷூவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டா. ஸோ நம்ம எல்லா பிள்ளைங்களுக்குமே வந்து எல்லா கஷ்ட நஷ்டங்களை நம்ம சொல்லி கொடுக்கணும். இந்த சாதாரண சின்ன விஷயங்கள் மற்றவங்க பார்ப்பாங்க சிரிப்பாங்க அப்படின்றத விட பசங்களுக்கு நம்ம பழைய ஷூவாக இருந்தாலும் நீட்டாக இந்த மாதிரி நம்ம பாலிஷ் பண்ணி டெய்லி ரெகுலராக அனுப்பிட்டா போதும், புதுசு போல தான் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் அந்த உள்ளுக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. அப்புறம் நேத்தி இதை மாதிரி முன் பக்கத்தில் அந்த leather ஷூ தான் அது. ஸோ அதை வந்து எப்படியோ அதை கிழிச்சிட்டு வந்துட்டாங்க. பொண்ணுங்களே இப்படி இருக்கும்போது பசங்க ஷூலாம் சொல்லவே வேண்டாம், நல்லா ஆட்டம் போட்டு மாதத்துக்கு ஒரு ஷூ வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது அதுன்ட்டு. இதை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு வாட்டி லைட்டாக தொடங்க. ரொம்ப அழுத்தி தொடச்சிங்கன்னா ஷூவில் உள்ள பாலிஷே மொத்தமாக போயிடும். அதனால் மேலே லைட்டாக தொடச்சிட்டு அப்புறம் நார்மலான துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டா போதும். இதை இப்படி வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது ஷூ பாலிஷ்லாம் கூட போடணுன்ட்டு அவசியம் இல்லை. இதை நம்ம வச்சு தேய்ச்சிட்டா போதும். ஸோ இது மேலே வந்து இந்த ஃபைபர் கிளாத்தோ அல்லது சாதாரணமாக ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நம்மளை தொடச்சிட்டா பார்க்குறதுக்கு நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஷைனிங் வேணும்னா லைட்டாக மட்டும் கொஞ்சம் எண்ணெய் தடவி மேலே அப்ளை பண்ணிவிடுங்க. ஆனால் ரெகுலராக பசங்க ஸ்கூலுக்கு போட்டுட்ருக்கும்போது நிறைய எண்ணெய் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா திரும்பவும் மண் எல்லாமே அதில் வந்து ஒட்டிக்கும். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸில் பசங்க ஷூவை நல்லா அழுத்தி தொடச்சி விட்டுடுங்க. இப்போது நம்ம அந்த கிழிஞ்ச பகுதியில் வந்து ஒட்டுறதுக்கான ஒரு இதை பார்க்க போகிறோம். பசங்களோட ஷூ ரொம்ப டைட் ஆகிடுச்சு அப்படின்னா மட்டுமே மாற்றுங்க. அப்படி கிழிஞ்சிருச்சுன்னா கூட நம்ம வீட்டிலையே ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராடக்ட் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபெவிகால் ஆல்ஃபிக்ஸ்.
இதோட விலை வந்து 35 ரூபாய் தான். எல்லா கடையிலையுமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ கிழிஞ்சிருக்க இடத்துல கொஞ்சம் நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க உள்பகுதியில். இதுக்கு மேல் பகுதின்னு மட்டும் கிடையாது. சில பேருக்கு என்ன ஆகும்னா ஷூ மேலே கலண்டுடும், கீழே உள்ள ஹீல்ஸ் இது மட்டும் இருக்கும். ஸோ அதையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம் இதை வச்சு. இப்போ நம்ம அவசர அவசரமாக எங்கேயாவது போகிறோம், இது இந்த ஷூக்கு மட்டும் கிடையாது, பார்ட்டி வியரோ அல்லது நீங்கள் வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷூ கூட கிழிஞ்சிருச்சு, அந்த ஸ்டோன்ஸை மேலே உள்ள டிசைன்ஸ் ஏதாவது வந்து விட்டு போயிடுச்சுன்னா இந்த இதை வச்சு நீங்கள் ஒட்டிடலாம். ரொம்ப நேரம் காய வைக்கணுன்ற அவசியமே இல்லை. இது வந்து 3 to 5 மினிட்ஸ்க்குள்ளே அது நல்லா ட்ரை ஆகிடும். உடனேயுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எப்போதுமே வந்து உங்கள் ஷூ ரேக்குள்ளே இதை போட்டு வச்சிட்டிங்கன்னா நமக்கு ஷூ வந்து ஏதாவது ரிப்பேர் ஆகிடுச்சா அல்லது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நம்ம உடனே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இதில். ஸோ உங்களுக்கு இன்னும் டைம் இருந்துச்சு, இன்னும் நல்லாவே ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னா உள்பகுதியில் கூட கொஞ்சம் துணியை வச்சு நீங்கள் அந்த நார்மலான கிளாத்து அதை வச்சு கூட மறைச்சி விட்டுடலாம், தெரியாது. ஸோ ஷூக்கு இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால நான் வேறு எதுவும் பண்ணலை, வெளியில் மட்டும் கிழிஞ்சிருக்க பகுதியெல்லாம் நான் இதை வச்சு ஒட்டியிருக்கேன். ஷூவில் வந்து அப்புறம் பசங்க அந்த ஒட்டக்கூடிய இடம் அதுவும் வந்து தனியாக ரெண்டுமே வந்து பிரிஞ்சு வந்துடும். அதையும் இதை வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஷூவில் அல்லது செப்பலில் உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜ் ஆனாலும் பரவாயில்லை, ஆல்ஃபிக்ஸ் வச்சு நம்ம சட்டுன்னு ஒட்டிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டா வருஷத்துக்கு ஒரு ஷூ போதும், டைட்டாகிற வரைக்கும் நம்ம இந்த ஷூவை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.